ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் சேர்ந்து ரெண்டு பேருமே போயிட்டு நம்ம மல்லியை வந்து கையில் உள்ளாத காலில் உள்ளாத குறைய வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் தேடிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் கிடைச்சாலும்னா கையில் உள்ளாத காலில் உள்ளாத குறைய வந்து கூட்டிகிட்டு வந்துடலாமே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து கிடைப்பாங்களா இந்த சமயத்தில்? இதுதான்டா நமக்கு வந்து சமயம். இப்போ வந்து இவங்களை வந்து ஏறி அடித்தா தான் வந்து கபிலா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நிற்க முடியும் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து மல்லிக்கு வந்து புரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லியை வந்து அந்த வீட்டுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி சொல்லி தான் இருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வந்திருந்தாலுமே வந்து அந்த வீட்டில் வந்து நானே வந்து இருக்க மாட்டேன் பிரியமா, நீங்கள் வந்து என்னை வந்து அந்த வீட்டில் வந்து தேடாதீங்க, இல்லை வந்து என்னை வந்து எங்கேயுமே வந்து தேடாதீங்க, ஆனால் நான் வந்து உயிரோட தான் இருப்பேன், அதுக்குன்னு வந்து நான் தப்பான முடிவெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துடுவேன், ஏதாச்சும் ஒரு தப்பான நடந்ததுன்னா என்னால் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இப்போ வந்து மல்லியே வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து வந்துட்டாங்க. எப்படியோ வந்து வந்தாச்சு. ஆனால் இந்த சமயத்தில் வந்து ஆப்பு அடித்த மாதிரி வந்து மூணு பேருக்கு நல்ல ஆப்பு தான், நல்லா வச்சு கூட்டத்தை வந்து இறக்க போகிறாங்க. யார் வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போலீஸே வந்து இறக்க போகிறாருங்க. அது இல்லாமல் வந்து கோர்ட்லேயே வந்து தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு ஒரு பொண்ணை வந்து ஒழுங்காக பார்த்துக்க தெரில உங்களுக்கு வந்து எதுக்குங்க நீங்கள் வந்து குழந்தையெல்லாம் வச்சு வந்து பார்த்துக்க போகிறீங்க? உங்கள் பொண்டாட்டியே வந்து உங்களால் வந்து ஒழுங்காக வச்சு பார்த்துக்க முடியல, நீங்கள் வந்து எதுக்காக வந்து உங்களுக்கு வந்து பொண்ணு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தான் வந்து போகிறாங்க அந்த கோர்ட்டில். அந்த கோர்ட்டில் வந்து அப்படி கேட்டாங்கன்னா இவங்க வந்து என்ன பதில் வந்து சொல்கிறதுக்கான வந்து ரெடியாக இருக்காங்க. ஏழை அப்படின்னு வந்து காசு பணத்துக்காக வந்து நீங்கள் வந்து பொண்ணு கட்டிட்டு வரீங்களா, அப்போ வந்து டௌரி ப்ர இது வந்து கேட்குறீங்களா, உங்களை வந்து எந்த செக்ஷனில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா? ஆர்டிக்கல் தேர்ட்டி நைன் படி நீங்கள் வந்து தௌ என்னது தேர்ட்டி நைனா ஃபார்ட்டி நைனா சம்திங் ஏதோ வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வரும். அந்த இதில் படி நீங்கள் வந்து ப்ரொஹிபிஷன் டௌரியாக வந்து கேட்குறீங்கன்னா உங்களை வந்து தூக்கி வந்து உள்ளே வைக்கிற ரைட்ஸ் எல்லாமே வந்து அந்த பொண்ணுக்கும் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. நீங்கள் வந்து வரதட்சணை கொடுமை வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தூக்கி வந்து உள்ளே வைக்கிறதுக்கான ரைட்ஸ் வந்து எனக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கோர்ட்லேயே வந்து தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து எங்கே போய் தேடுறது மல்லி, எங்கே தான் வந்து போய் தொலைஞ்சாலே எவ்வளோ வேறு வந்து எவ்வளோ வேறு இந்த சமயத்தில் வந்து வீட்டை விட்டு வேறு வந்து தொலைச்சிட்டோம். அது இல்லாமல் வந்து ஏழு நாளில் வந்து இவளை வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து சைன் வந்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து கோர்ட்டில் போய் சொன்னாலும்னா நம்மளுடைய நிலமை வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோமா? யோசிச்சு பார்க்காம எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டோமே, இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. கடைசியில் போய் இவ காலில் இவ கையில் வந்து விழுற நிலமை ஆகிப்போச்சு. இல்லைன்னா நம்ம வந்து மொத்தமாக கூண்டோடு வச்சு நம்மளை வந்து உள்ளே வச்சு ஜெயிலில் வந்து களி தின்ன வச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பார்த்து இப்போ வந்து பயம் வருதா, அதுதான்டா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியும். மல்லினா கில்லி, கில்லினா மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடிப்பாங்கடா நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு எப்போ வேறு கோயிலுக்கு போனால் பிரச்சனை, ஜெயிலுக்கு போனால் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் போனால் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் போனால் பிரச்சனை, எங்கே மல்லி வீட்டை விட்டு வீட்டில் இருந்தாலே பிரச்சனை தான். வீட்டில் ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுல பிரச்சனை, எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனை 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 தான் நம்ம மல்லிக்கு எப்பயுமே. அதை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து வெளியே வரப்போகிறாங்க, இதை சொல்லி தாங்க வந்து வெளியே வரணும். என்னை ஏதாச்சும் பண்ணிங்க நான் உங்களை வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து மிரட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே வந்து ஏற்படுத்தியே வந்து கவர்மெண்ட்டே வந்து ஏற்படுத்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் வந்து ஆட்டம் வந்து விறுவிறுப்பாக போகுது கபிலா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். கபிலனுக்கு இதுதான்டா நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆப்பனண்ட்டவே வந்து ஜெயிக்கணுன்ற நினப்புக்கு வந்து கொண்டு வந்துடுவான் டான்ஸிங் ரோஸ் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ வந்து நம்மளுடைய ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி ஆடு கபிலா அப்படின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து நம்ம மல்லி வந்து ஏறி அவங்கள வந்து அடித்து தூள் கிளப்பணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய குறிக்கோள். ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து துணியை காணும் துண்டை காணும்னு சொல்லிட்டு வந்து ஓடணும்டா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஓடுறத வந்து நம்ம ரெண்டு கண்ணால் வந்து பார்க்கணும். ஏழு நாளில் வந்து எனக்கு வந்து செக் வச்சிங்களா, உங்களுக்கு வந்து மூணே நாள் நான் வந்து தரேன். இந்த வீட்டை விட்டு வந்து ரெண்டு பேரும் கண்ணுக்கு தெரியாத வந்து நான் என் கண்ணில் வந்து பட்டைங்க உங்களை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து உரு தெரியாமல் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சவால் வந்து விட போகிறாங்க. அதை வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்க்க தான் போகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன வந்து மல்லி வந்து சவால் வந்து விடுறாங்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.